தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை
கும்பக்கரை அருவி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் இன்று இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்து சுற்றுலா பயணிகள் குளித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் அருவியின் நீர்பிடிப்பு பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு நேற்று பிற்பகல் முதல் கனமழை பெய்து வந்த நிலையில் மேலும் கும்பக்கரை அருவியில் நீர் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்ததால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த நேற்றும் இன்றும் கும்பக்கரை அருவியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதால் இரண்டாவது நாளாக இன்று கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேனி மாவட்டம் பெரியகுளம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதனால் வனத்துறையினர் தொடர்ந்து கும்பக்கரை அருவி பகுதியில் கண்காணித்து வருகின்றனர். மேலும் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீராகும் வரை கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தொடர்ந்து தடை விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கும்பக்கரை அருவிக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் எனவும் மறு அறிவிப்பு வரும் வரை கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்கு பிறகு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள்.